எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சை சித்தர் குழம்புடி டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பனங்குக்கியும் பஞ்சையில் வந்து 9வது பாகம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா மஞ்சள். அந்த காலத்தையே பார்த்துருப்பீங்க, மஞ்சள் மகிமைன்னு ஒரு சினிமா வந்திருக்கும். மஞ்சளுக்கு அவ்வளோ மகிமை. அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் 100 கிலோ வேக வச்சு பாலிஷ் பண்ண மஞ்சளும் ஒரு பொதி நெல், அப்புறம் ஒரு பொதி நெல், ஒரு பவுன் தங்கம், மூணு ஒரே விலையில் இருந்தது. காலப்போக்கில் தங்கம் வந்து பல போயிட்டுது. மஞ்சள் வந்து ஒரு 15 ரூபாய்க்கு விற்கிது, அது சில சமயத்தில் 10 ரூபாய்க்கு கூட வந்துடும். அப்புறம் நெல் பார்த்தீங்கன்னா நீ கேட்க வேண்டாம், ஒரு ரொம்ப விலை குறைஞ்சி போச்சு. 3000 4000 கூட வரதில்லை, இருக்கலே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் ஏற்றத்தாழ்வு இல்லாததுனால தான் ஏற்றத்தாழ்வு வருது. விவசாயி ஏழையாக இருக்கிறான், மற்றவங்களாம் ரொம்ப இதாக வந்துருக்காரு. காரணமே அதுதான். எல்லா பொருளும் ஒரே சமநிலையில் இருக்கணும். காலப்போக்கில் வந்து ரொம்ப வித்தியாசம் வந்து போச்சு. அதனால் மற்றவங்களாம் மேலே போயிட்டே இருக்காங்க. ஏழை விவசாயம் வந்து அப்படியே இருக்கான். தரையில் விவசாயம் பண்ணுற தரையோடவே இருக்கிறியான், மேலே வர்றதில்லை. அதெல்லாம் மாற்றி கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பொருளையும் நம்ம தயார் பண்ணி ஒவ்வொரு பொருளையும் வந்து மதிப்பு கூட்டி நாமளாக விற்பனை செஞ்சு தான் நமக்கு லாபம். அதுதான் முக்கியம். இப்போ இன்றைக்கி மஞ்சளை பற்றி பார்க்க போகிறோம். மஞ்சள் வந்து ஒரு வாசனை மலருதுங்க. மஞ்சள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, மஞ்சள் வந்து உங்களுக்கு எப்படி சாகுபடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மஞ்சள் நிறைய ரகம் இருக்குது. நீங்கள் எந்த ரகம் வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சளை வந்து நீங்கள் சாகுபடி பண்ணுற முன்னாடி மஞ்சள் நிலத்தை வந்து எங்கள் வயக்காட்டு பக்கம்லாம் நிறைய மண் போடுவாங்க. இது மண்ணில் வந்து இதை கலந்து போடுவாங்க. இது குப்பையை கலந்து ஒரு வருஷம் முன்னாடியே மக்க வச்சுருவாங்க. அப்புறம் அதை கொண்டு காட்டில் போடுவாங்க. அப்புறம் சணப்பை, தக்கப்போடு, அவுரி இதெல்லாம் போட்டு ஒரு 3 மாதம் ஒரு 2 மாதம் அப்படியே விட்டுருவாங்க. விட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வந்து மடக்கி உள்ளே போட்டு அப்புறம் ஊணுவாங்க. பாரு கட்டி மஞ்சள் ஊணுவாங்க. மஞ்சளை வந்து விரலி மஞ்சள், விதை மஞ்சள் இருக்குது, பச்சை மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை ஊணுவாங்க. ஊணுக்கப்புறம் அதில் ஊடு வீரம் என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் இது போடுவாங்க, வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுவாங்க. அப்புறம் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கத்திரிக்காய் மற்ற காயெல்லாம் அதில் ஊனியிருப்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம மக்காச்சோளம், நாட்டு மக்காச்சோளம் ஏதோ ஒரு இந்த மக்காச்சோளம் இடையில அங்கங்கே ஒன்று ஒன்று ஊனி விட்ருவாங்க. அப்புறம் கருஞ்சம்பைன்ட்டு சிற்றாகத்தி அதை வந்து ஊனி விட்ருவாங்க. அப்புறம் எல்லாம் ஊனிட்டு வரும்போது அப்புறம் மேலே வர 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 3 மாதத்துல வெங்காயம் வந்துடும். அதை உடுவீரதை எடுத்துட்டு உடுவீர் வந்து வெங்காயத்தை எடுத்து அந்த சில நேரத்தில் நல்லா விலை கிடைக்கும், சில நேரத்தில் விலை குறைவாக கிடைக்கலாம், நட்டம் வராது. அந்த வெங்காயத்தில் வர போனால் நம்ம முற்றுப்புள்ளி செலவு மற்ற செலவுக்குலாம் சரியாக போயிடும், சமாளிச்சுக்கலாம். அப்புறம் காய்கறி இது மற்றெல்லாம் போடுறதெல்லாம் நம்ம வீட்டு செலவுக்கு வந்துடுங்க. மக்காச்சோளம் வந்து பெருசாகிற போது அது 2-3 மாதம் அது வந்துடும். அதை சோளத்தை கருதை எடுத்து கருதை பச்சையாக வேக வச்சு சாப்பிடுவாங்க. அதை வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, விற்று போயிடுவாங்க. அப்புறம் அது மிச்சமாக போச்சுன்னா முத்துனா இதாயிரும். மக்காச்சோளத்தை வந்து நம்ம அரைச்சி மாட்டுக்கு தீவனமாக போடலாம், மக்காச்சோளம் பெருசாச்சுன்னா. அதனால் வந்து பலதானி விதைப்பதில் பல பேரும் வச்சுருக்காங்க மஞ்சள்லேயே பார்த்தீங்கன்னா. அப்புறம் அங்கங்கே இது பண்ணி விட்ருவாங்க, இது சேனக்கிழங்கு, அதில் ஒரு வருமானம் வரும். ரொம்ப எங்கள் பக்கம்லாம் குழந்தை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் வைக்கல எல்லா அருமையாக பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் வருமானம் வர மாதிரி. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஏன் இது கருஞ்சம்பை ஓன்றாங்க அப்படின்னா, கருஞ்சம்பை வந்து அகத்தி மாதிரியே உயரமும் வரும், அதில் வந்து இலை நிறையா இருக்கும். இது மஞ்சள் வந்து பார்சியல் சேடு, முழுசாக வெயில் அடிக்கக்கூடாது. இப்போ வந்து எப்படி வெத்தலைக்கு சேடு கொடுக்குறாங்களோ அது மாதிரி வெத்தலைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அகத்திக்கீரை போட்டு விடுவாங்க, மேலே ஏறி போகிறதுக்கு. அது தண்டு பெருசாக வரும், கீரை இது வெத்தலை தாங்கும், அதுக்கு சேடு வேணும். இது மேலே வளர வளர கொஞ்சம் சைடு கிளையை கிளைச்சி விட்ருவாங்க. இது கருஞ்சம்பிலே வந்து அந்த கிளையை கிளைக்கிற போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சமயம் ரெண்டு சமயம் ஆச்சுன்னா வீட்டில் கொண்டு போய் ஆடு மாடு வச்சுருப்பாங்க. ஆட்டுக்கு நல்லா வரும், புரோட்டீன் அதிகம், ஆடு நல்லா வளர்த்தும். மாட்டுக்கு கொடுத்தாலும் மாடு இது பால் அதிகம் கறக்கும். அதனால் அது பல வகையில் பயனுள்ளது மஞ்சள் சாகுபடி. இத்தனை சாகுபடியுமே வந்து நம்ம முன்னோர்கள் இப்போ வந்து புதுசாக யாரும் சொல்லிக் கொடுக்கல, பரம்பரை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, உள்ள வந்து பஞ்சகவ்யத்தை உள்ளே கொண்டு வர்றோம். பஞ்சகவ்யத்தை கொண்டு வந்து எல்லா பேரும் மஞ்சள் கஞ்செல்லாம் முளைச்சி சும்மா ஒரு அரை அடி மேலே வந்தையுமே 15 நாளைக்கு இருக்க மேலே தெளிக்கலாம். பஞ்சகவ்யத்தை வந்து முதல்ல வைக்கிற போது என்ன பண்ணணும்னா, அந்த இது விதை மஞ்சளை அதை வந்து கிழங்கு வந்து பஞ்சகவ்ய கரைசலில் 3% கரைசல் நினச்சி அப்புறம் உணரணும். கரைச்சி அப்புறம் நிழலில் உண வச்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் நிழலில் உணர்த்தி அப்புறம் நட்டோம்னா நல்லா வேர் வரும், வேறு அழுகெல்லாம் வராது, மஞ்சள் நல்லா அருமையாக வரும். அப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் 15 நாளைக்கு பஞ்சகவ்யம் தெளிக்கலாங்க. 3% கரைசல் தெளிக்கலாம். ஆரம்பத்தில் வந்து 1.5% கரைசல், அதாவது ஒரு லிட்டருக்கு 15 மில்லி. கொஞ்சம் பயிர் ஒரு மாதம் ஆகிட்டுதுன்னா நீங்கள் 30 மில்லி அளந்துக்கலாம் ஒரு லிட்டருக்கு. அது மாதிரி 3% கரைசல் அது வந்து நீங்கள் 15 நாளைக்கு தெளிக்கலாம். இதே வந்து மாதம் ஒருக்கா தண்ணியில் கலக்கி விடலாம். மாதம் ஒருக்கா தண்ணியில் கலக்கி விட்டிங்கன்னா உள்ள மண்புழுக்கள் மற்ற நீரில் அதிகமாயிரும். இது வந்து இன்னும் நல்லா குரோத்து நல்லா வரும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா செடி வந்து நல்லா ஆழ உயரம் வரும், நல்லா வரும், செடி நல்லா வரும், கிழங்கு நல்லா விழுவும். ஒரு கிழங்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிழங்கு இருக்கும். இது விரலி கிழங்குகள் நிறைய இருக்கும். மஞ்சள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணுற போது நல்ல விளைச்சல் வருங்க. நல்லா விளைச்சிற போது நல்லா உங்களுக்கு நல்லா வந்துன்னா உங்களுக்கு சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 குவிண்டல் எடுக்கலாம். இன்னும் நல்லா சிறப்பாக கொண்டு வந்தாலும் இன்னும் 2 குவிண்டல் 3 குவிண்டல் எச்சா எடுக்கலாம். அது இயற்கையாக கொண்டு வந்தீங்கன்னா இயற்கை மஞ்சளுக்கு வந்து விலை அதிகம் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. நிறைய கேரளா வந்து வியாபாரி பண்ணுறாங்க. அதை வாங்கி வெளிநாட்டுக்கெலாம் அனுப்புகிறாங்க அந்த மஞ்சளை. அதில் இது நிறையா இது கற்கும்னு அதனுடைய கெமிக்கல்ஸ்லாம் அதில் இருக்குது, ஆல்கலைட்ஸ் எல்லாம். அது வந்து நிறையா மருந்துக்கு அது பயன்படுது. மருந்துக்கு இல்லாமல் இந்த இதெல்லாம் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் இது முகத்து போடுற கிரீமு அது இதெல்லாம் தயார் பண்ணுறாங்க. அது எத்தனையோ பயன்படுது. அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆர்கானிக்காக இருந்தது அப்படின்னா இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ டவுன்லாம் அது ஆர்கானிக் போட்டாங்கன்னா விலை நல்லா ரேட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை பவுடர் பண்ணி இது பண்ணுறாங்க. நம்ம இதில் ஒருத்தர் இருக்கார், நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க துறையூரில். அவர் என்ன பண்ணுறாருன்னா பூரா எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. மெயினாக நம்ம ஆள் இருக்கவங்க மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் பூரா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. நல்லா ரேட்டு கிடைக்கிது. அந்த மஞ்சள் நல்லா இது வந்து நல்லா விளைச்சல் வர்றபோது உங்களுக்கு வந்து அதை வந்து மதிப்பு கூட்டி விற்றீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லாபம் அதிகம். நீங்கள் வந்து காஞ்சதுக்கப்புறம் பவுடர் பண்ணி ஸ்டாக் வச்சுக்கலாம். அப்பப்போ தேவைக்கேற்ப பவுடர் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டில் அங்கே சேல்ஸ் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணுற போது நமக்கு லாபம் அதிகம் கிடைக்குங்க. நம்ம யாரையும் வியாபாரி நம்பி இருக்க வேண்டியதில்லை. அதனால் நீங்கள் இந்த மஞ்சள் சாகுபடியில் வந்து சொன்ன மாதிரி அதில் உள்ள பல பேர்லாம் உள்ள வயசு ஒவ்வொரு பேர் எடுக்க எடுக்க அது ஒவ்வொரு வேலி வருமானம் வர்றதுக்கு. மஞ்சள் இதில் நமக்கு முதல்ல என்ன வருது அப்படின்னா நம்ம 3 மாதத்தில் இது வந்துடுது. எது வந்துடுது? வெங்காயத்தில் ஒரு வருமானம் வந்துடுது. அப்புறம் 3 மாதத்தில் இது வந்துடுது. எது? கருது, மக்காச்சோள கருது வந்துடுது. அது வியாபாரம் ஆயிடுது. பச்சை வாங்கி நிறைய வேவிச்சு சாப்பிட்றாங்க. கடையில் வண்டியில் ஓட்டு விற்கிறான், எல்லா டவுன்லேயும் விற்கிறான். அப்புறம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறிகள் அதில் வந்துடுது. சேனக்கிழங்கு போட்டது நமக்கு தேவை மீதியெல்லாம் வியாபாரம் பண்ணிக்கலாம். சேனக்கிழங்கு நல்ல ரேட்டுக்கு போகுது. அது மாதிரி பல வகையிலையும் வரணும் பார்த்து நல்லா கடைசியாக வந்து அறுவடை பண்ணி அதை வேக வச்சு பாலிஷ் பண்ணி அப்புறம் இது பண்ணிட்டு அப்புறம் அதை பவுடர் பண்ணி விற்றோம்னா இன்னும் பல மடங்கு லாபம் அதிகம் வரும். இந்த முறையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் எல்லா இயற்கை வேளாண்மை செய்யும் மக்களும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.